அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். பெருநாள் அன்னைக்கு ரொம்ப நேரத்துக்கு கிச்சனில் நிற்க மோஸ்ட்லி லேடிஸ் யாருக்குமே விருப்பம் இல்லை இல்லையா? ஸோ அப்படி விருப்பம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பொக்கிஷமாக இருக்க போது சூப்பரான அரேபியன் கப்சா ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கப்சா ரைஸ் செய்கிறதுக்கு முதல்ல என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கிறேன். சிக்கனை நமக்கு விரும்பின மாதிரி 2 பீசஸாக கட் பண்ணலாம், 4 பீசஸாக கட் பண்ணலாம், அப்படி இல்லாட்டி சின்ன சின்ன துண்டுகளாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிற கப்சாக்காக வேண்டி 2 பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அது கூடவே 400 கிராம் அரிசி எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக 1 கிலோ சிக்கனுக்காக வேண்டி 500 கிராம் அரிசி கூட எடுத்திருக்கலாம். ஸ்ரீலங்காவில் குக் பண்ணுறதா இருந்தால் பாஸ்மதி ரைஸாக இருக்கட்டும், அதே மாதிரி கீரி சம்பா ரைஸாக இருக்கட்டும், இதில் சமைச்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். அது கூடவே 2 மீடியம் சைஸ் உள்ள வெங்காயத்தை நல்ல ஸ்லைஸாக தின்னாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். காரம் இல்லாத பச்சை மிளகாவாக இருந்து 5-6 சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு 4 சேர்த்திருக்கிறேன். அண்ட் மசாலா பவுடர்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு சீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 டீஸ்பூனுக்கு மிளகுத்தூள் எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் போல் மஞ்சள் தூள். பொதுவாக அரேபியன் ரெசிபிஸ் எதுக்குமே அதிக அளவாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்க மாட்டாங்க. நான் ஒரு கலருக்காக வேண்டிதான் 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கிறேன். அண்ட் அதே மாதிரி நீங்கள் செய்ய போகிற கப்ஸா நல்ல காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக மிளகுத்தூளோட அளவை வந்து கொஞ்சம் கூட்டிக்கொள்ளுங்க, அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்ததாக என்னென்ன ஸ்பைசஸ் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சம் போல் கராம்பு, 5-6 ஏலக்காய் எடுத்துக்கொள்ளுங்க, 2 பெரிய துண்டு பட்டை, அது கூடவே 2 இல்லாட்டி 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமான ஸ்பைசஸ் என்ன அப்படின்னா இது மாதிரி ட்ரை லெமன் வந்து மந்திக்காய் இருக்கட்டும் கப்சாக்காய் இருக்கட்டும் நம்ம சேர்க்கும் போது ஒரு அரேபியன் ஃப்ளேவர் வந்து எக்ஸாக்டாக நமக்கு கிடைக்கும். இன்கேஸ் நமக்கு இது மாதிரி ட்ரை லெமன் கிடைக்கல அப்படின்னா நம்ம அதுக்காக வேண்டி இந்த பச்சை தேசிக்காய் இருக்கும் இல்லையா, இதை வந்து நல்லாவே காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி அவசரமாக நம்ம சமைக்கணும் அப்படின்னா இதில் தோலை வந்து லேசாக நீங்கள் ரோஸ்ட் பண்ணிட்டு கூட இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அண்ட் கூடவா 2 பிரியாணி இலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு பிளெண்ட் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அண்ட் முக்கியமான கப்சா ரெசிபிக்கான இன்க்ரீடியன்ட் இதுதான் டொமேட்டோ பேஸ்ட். நிறைய பேர் கேட்குறது நம்ம டொமேட்டோ பேஸ்ட் இல்லாமல் கப்சா செஞ்சால் அதே டேஸ்ட் நமக்கு கிடைக்குமாண்டு. நீங்கள் இந்த டொமேட்டோ பேஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா பொதுவாக நம்ம தக்காளி சாதம் செய்வோம் இல்லையா, தக்காளி சோறு, அந்த ஃப்ளேவரில் தான் நமக்கு கப்சா ரைஸ் கிடைக்கும். நீங்கள் இதுவே டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக நீங்கள் அரேபியன் நாடுகள்லாம் சாப்பிடக்கூடிய அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடக்கூடிய ஒரிஜினல் கப்சா டேஸ்ட்டில் நமக்கு இந்த ரெசிபியை செஞ்சு முடிக்கலாம். வாங்க அடுத்ததாக இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முதல் சின்னதாக ஒரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ரிஸ்மி ஹெனா அப்படிங்கிற ஆன்லைன் ஸ்டோரில் இருந்து நமக்கு மெஹந்தி கோன்ஸ், அதே மாதிரி நெயில் கோன்ஸ் எல்லாமே அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே லாஸ்ட் இயர் நோன்பு பெருநாளை கூட நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதோட ஸ்டைன் எல்லாமே உங்கள் கூட ஒரு vlogல ஷேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் முக்கியமாக யூஏயில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இவங்க ஹோம் டெலிவரி பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட ஹெனா சர்வீஸ் கூட இருக்குது. இந்த ஆர்கானிக் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டை நீங்கள் நம்பி வாங்கலாம். இந்த பெருநாளைக்கு உங்களோட கைகளை ரொம்ப மெஹந்தி மூலமாக அழகாக்கலாம். முக்கியமாக அவங்கக்கிட்ட ஸ்பெஷலாக இது மாதிரி ஹெனா டிசைன் ஸ்டிக்கர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை வந்து செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கேயுமே செக் பண்ணி பாருங்கள். இந்த பெருநாளைக்கு ரிஸ்மி ஹெனா மூலமாக உங்களோட கைகளை ரொம்ப அழகாக்கி கொள்ளுங்க. அடுத்ததாக கப்சா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கப்சா மந்தி இந்த ரைஸ் எல்லாமே காஞ்ச தன்மையாக இல்லாமல் லேசாக ஆயிலி தன்மையாக இருந்தால் தான் சாப்பிடும்போது ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி ஒரு சட்டி சூடாகினதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுவே நீங்கள் ஒரு அரை கிலோ அரிசி அப்படி இல்லாட்டி 1 கிலோ அரிசி சேர்க்குறீங்களா இருந்தால் இதை விட கொஞ்சம் கூடுதலாக ஆயில் சேர்த்து கொள்ளுங்க. அண்ட் நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே எண்ணெய் சூடாகினதும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வெங்காயத்தையும் சேர்த்து லேசாக இது மாதிரி வதக்கி கொள்ளுங்க. பிரியாணிக்கு மாதிரி நல்லாவே டீப் ஃப்ரையாக பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. லேசாக கலர் மாறினதும் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்து அதில் பச்சை வாசனை போகும் வரைக்கும் லேசாக இது மாதிரி கிளறி விட்டுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா மசாலா பவுடர்ஸ், இது எல்லாத்தையுமே அது கூட சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு இல்லாட்டி ஒரு அரை நிமிஷத்துக்கு மாதிரி லேசாக இது மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது ரோஸ்ட் பண்ணி கொள்ளுங்க. முக்கியமாக இந்த மசாலா பவுடர்ஸ் எதுவுமே தீஞ்சி போகாமல் பார்த்துருங்க. இன்கேஸ் தீஞ்சிட்டு அப்படின்னா நம்ம செய்ய போகிற கப்ஸாட டேஸ்ட்டே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மசாலா பவுடர்ஸ் எதுவுமே தீஞ்சிடாமல் பார்த்துக்கொள்ளுங்க. அது கூடவே 3 இல்லாட்டி 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ பேஸ்ட்டும் சேர்த்து இது மாதிரி லேசாக கிளறி விட்டுக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை வந்து நல்லாவே வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் 4 பீசஸாக கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நல்ல பெரிய பெரிய பீசஸாக துண்டு துண்டுகளாக கூட சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் கீழே இருக்கிற மசாலா எல்லாத்தையுமே சிக்கனோட இது மாதிரி லேசாக பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி பழம் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அண்ட் இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் அப்படி இல்லாட்டி லோ ஃப்ளேமில் நல்லாவே மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இந்த தக்காளி பழ சாறுலேயே லேசாக கோழி வெந்து வாரத்துக்கு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஆயில் எல்லாமே லேசாக இது மாதிரி பிரிஞ்சு வந்திருக்கும். நம்ம மிளகாய்த்தூள் அதிகமாக சேர்க்காமலே இந்த அளவுக்கு அழகான ஒரு ரெட்டிஷ் கலரில் கிடைக்கிறதுக்கு காரணம் நம்ம சேர்த்திருக்கிற டொமேட்டோ பேஸ்ட் தான். அதனால தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், கப்சா செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க.
அண்ட் நம்ம எடுத்திருக்கிற 300 கிராம் அரிசி வேகிற அளவுக்கு நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பொதுவாக ஒவ்வொரு அரிசியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அளவில் தண்ணி சேர்க்கணும் இல்லையா அது வேகிறதுக்கு. ஸோ நான் எடுத்திருக்கிற சோனா மசூரி ரைஸுக்கு 2.5 கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிறேன். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா சிக்கன் க்யூப் ஒன்று சேர்த்துக்கலாம். பொதுவாக அரேபியன் ரெசிபிஸ் எல்லாத்துக்குமே சிக்கன் க்யூப் சேர்ப்பாங்க, அது ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவரை நமக்கு கொடுக்கும். அண்ட் அதுக்கப்புறமா இந்த ட்ரை லெமன், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்து ஹை ஃப்ளேமில் 10 நிமிஷத்துக்கு இந்த சிக்கனை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கனை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. சிக்கன் 100% நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வீடியோவில் காட்டுற மாதிரியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு சிக்கன் எல்லாத்தையுமே சிக்கன் ஸ்டாக்ல இருந்து தனியாக வேறையாக எடுத்து வச்சு கொள்ளலாம். முக்கியமாக இது மாதிரி சிக்கனை நீங்கள் எடுக்கும்போது அதில் வெங்காயம் இல்லாட்டி மசாலாஸ் இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் அது எல்லாத்தையுமே சிக்கன் ஸ்டாக்கோட சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா இந்த சிக்கன் ஸ்டாக்கில் தான் நம்ம வந்து கப்சா ரைஸை செய்ய போகிறோம். நீங்கள் தம்ப்நெயிலெல்லாம் பார்த்த மாதிரி இன்றைக்கி ரைஸ் குக்கரில் தான் இந்த கப்சா ரைஸ் செய்ய போகிறோம். ஸோ இந்த சிக்கன் ஸ்டாக் எல்லாத்தையுமே நம்ம ஒரு ரைஸ் குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா எடுத்திருந்த 300 கிராம் அரிசை நல்லா 3 தரம் கழுவி தண்ணி எல்லாத்தையுமே வடித்ததுக்கு அப்புறமா இது மாதிரி சிக்கன் ஸ்டாக்கோட இந்த அரிசி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அண்ட் அதுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் டேஸ்ட்டை பார்த்துட்டு தேவையான உப்பு வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் போல் போட்டுக்கொள்ளுங்க. அண்ட் ஆஸ் யூஷுவல் நம்ம ரைஸ் குக்கரில் ரைஸ் குக் பண்ணுற மாதிரி தான் சுவிட்சை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா தானாகவே கப்சா ரைஸ் வந்து ரெடி ஆகிரும். ரைஸ் குக்காகும் வரைக்கும் நம்ம வேக வச்சுருந்த சிக்கனை லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்காக வேண்டி எக்ஸ்ட்ரா எந்த ஒரு மசாலா பவுடர்ஸும் சேர்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி orange colour food colour dye இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் போல் இது மாதிரி ப்ரஷ் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் இது மாதிரி ப்ரஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் டிரெக்டாகவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போது தான் நம்ம சகனில் வந்து பிளேட்டிங் பண்ணும்போது இன்னுமே பார்க்குறதுக்கு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ஸோ அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் கஜு, அதே மாதிரி பாதம் அண்ட் ரைசின்ஸ், அதாவது ப்ளம்ஸ் எல்லாத்தையுமே பொன்னிறமாகும் வரைக்கும் லேசாக பொரிச்சு எடுத்துடலாம். இதுவுமே சகனை வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்காக வேண்டி தான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இதுவுமே ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் சகனை வந்து பிளேட்டிங் பண்ணும்போது மேலே இது மாதிரி கஜு, நட்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் 2 பீசஸையுமே லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. வளமையாக நம்ம சிக்கன் பொரிக்கிற மாதிரி மொறு மொறுன்னுலாம் பொரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. லேசாக கோல்டன் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் பொரித்து எடுத்தாலே தாராளமாக போதும். அண்டு அதே மாதிரி மந்தி அரைக்கட்டும் கப்சாவாக இருக்கட்டும், அதை வந்து நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுக்க மாட்டாங்க, லேசாக க்ரில் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி இது மாதிரி ரோஸ்ட் பண்ண மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க, அவ்வளோதான். ரொம்ப ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா சிக்கன் பீசஸ் எல்லாமே ஹார்டாக இருக்கும், சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்காது. ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் ரைஸுமே பார்த்தீங்கன்னா 100% பர்ஃபெக்டாக நல்லாவே குக் ஆகி வந்துட்டுது. இந்த ரைஸை பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன், எவ்வளோ அழகாக ஒவ்வொன்று ஒன்றா உதிரி உதிரியாக வந்திருக்குது அப்படின்னு. ஸோ சொல்லி தந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி இதே மெத்தடில் செஞ்சிங்க அப்படின்னா ரைஸ் குக்கரில் இறக்கட்டும் 10 நிமிஷத்துல உங்களுக்கு பெருநாள் அன்னைக்கு ஈஸியாக கப்சாவை ரெடி பண்ணிடலாம்.
சஹனில் இது மாதிரி சுட சுட கப்சா ரைஸை போட்டதுக்கு அப்புறமா பொரிச்ச சிக்கனையுமே வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் போல் இது மாதிரி கஜு, ப்ளம்ஸ் அண்ட் பாதாம் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக கப்சா ரைஸுக்கு எக்ஸாக்டாக ஒரிஜினல் டேஸ்ட்டை நமக்கு கொடுக்குறது இது மாதிரி லைம் அப்படி இல்லாட்டி லெமன் ஜூஸோட மிக்ஸ் பண்ணி ரைஸை சாப்பிடும்போது தான் எக்ஸாக்டாக அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கப்சா ரைஸ் சாப்பிடும்போது தேசிக்காய் சாறு ஊற்றி நம்ம சம்பளெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த தேசிக்காய் சாறை புழிஞ்சு அந்த ரைஸோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சிக்கன் பீசஸோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த பெருநாளைக்கு கப்சா ரைஸோட உங்களோட பெருநாள் களை கட்ட போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரொம்ப நேரத்துக்கு கிச்சனில் நிற்க வேண்டிய அவசியமெல்லாம் எதுவுமே இல்லை. சூப்பராக 10 நிமிஷத்துலேயே இந்த கப்சா ரெசிபியை நீங்கள் செஞ்சிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.